நன்றி கவிதா. இறுதி முயற்சி. இந்த படம் ட்ரெய்லர் ரொம்ப நல்லா இருந்தது, உண்மையாகவே நல்லா இருந்தது. வழக்கம் போல் நம்ம தம்பி ஒரு கத்தி கித்தி கப்படம் எடுத்துகிட்டு ஆய் போயிட்டு வருவான்னு பார்த்தா ரொம்ப எமோஷனலாக கலக்கிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். எனக்கு தெரிய ஒரு தன்னுடைய மிகச்சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கீங்க. அந்த மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். நான் ஒவ்வொரு சீன்லேயும் ஒவ்வொரு ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷனும் ஒரு வித்தியாசமாக இருந்தது உங்களுக்கு. இதுவரையிலும் பார்க்காத ஒரு முகத்தை, அதை கதையை நல்லா உள்வாங்கியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதை மீறி வேறு எதுவும் பண்ணிட வேண்டாம். டைரக்டர் தம்பிக்கு நம்ம எப்போ ஒரு கதையை வந்து நம்ம வந்து ஆழமாக உணர்ந்து அதுக்கு வந்து நம்ம டெடிகேட் பண்ணுறப்போ அப்போ வந்து இந்த இயக்குனர் என்ன எதிர்பார்க்குறாரோ அதுக்குள்ளேயே இருந்து நடிப்பாங்க. அது வந்து மிகச்சில நடிகர்கள் தான் அந்த மாதிரி செய்ய முடியும். நான் பல படங்கள் எடுத்திருக்கேன். கதாபாத்திரங்களை வந்து முதல்ல சொல்லிடுவேன் அந்த ஹீரோவுக்கு, இப்படி இப்படி தான், இப்படி இப்படி தான். அவங்க ஃபுல்லாக கேட்டுருவாங்க. அந்த அந்த காட்சிகள் வரும்போது நான் சொல்லுவேன், இந்த இடத்துல உதாரணத்துக்கு சொல்கிறேன், கார்த்திக்கும் எனக்கும் ஒரு நல்ல பாண்டேஜ் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கிழக்கு வாசல் படமாகட்டும், பொன்னுமணி படமாகட்டும், இந்த கேரக்டரை நம்ம சொன்ன உடனேயே உதய் நான் இது எப்படி பண்ணுறது என்ன அப்படின்னா, நான் ஒரு 10-15 பக்கத்துக்கு ஒரு டைலாக் எழுதி கொடுத்து விட்டேன். என்ன இவ்வளோ பெரிய டைலாகு, நான் எப்படி டைலாக் ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிங்க, இது என்னென்ன எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணுமோ அது கண்டினியூஸாக நீ கொடுக்கணும். என்ன பண்ண போகிறீங்க? ஐயோ, ஒரே ஷாட்டில் எடுக்க போகிறேன். மாமன் செத்து உட்காந்துருப்பான். மாமன் செத்தது அவனுக்கு தெரியாது. இவன் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாள். அதை கேட்டவுடனே மாமன் செத்து போயிடுவான், மாமனோட பொண்ணு.
மாமன் செத்து படுத்திருக்கான்னு தெரியாது. மாமன் எது சொல்கிறானோ அதுதான் செய்வான் இவன். பொண்ணு வந்து இப்படி ஆகிருக்கு, எனக்கு அந்த பொண்ணு கல்யாணம்னு பத்திரிக்கை அடித்து ஊரெல்லாம் அழைச்சிருக்கோம். மாமா இப்போ என்ன மாமா பண்ணுறதுன்னு போய் மாமன்கிட்ட கேட்குறேன். ஏன்னா மாமன் எது சொன்னாலும் அதுதான் செய்வான். அது தவிர அவனுக்கு செல்ஃபாக திங்க் பண்ணக்கூடிய கேரக்டர் இல்லை. ஆனால் மாமன் செத்துருக்கான். மாமன் செத்து உடனே அவன் வந்து, ஐயோ மாமா செத்துட்டியே அப்படின்னு அழுல. யோ எங்கேயோ போன நீ, ஏதோ சொல்லிட்டு போ, நான் என்னென்ன வாழ்க்கையில் என்னென்ன செய்யணும்னு அத்தனையும் நீ சொல்லி தான் நான் செஞ்சுருக்கிறேன்.
ஆ சொல்லுங்கண்ணா.
இப்போ உன் பொண்ணுக்கு இப்படி ஆச்சுன்னு உடனே செத்து போயிட்டியே,
ஹலோ. ஆ சொல்லுங்கண்ணே.
நானும் செத்து போயிட்டுமா, நான் விட்டுற முடியுமா உன் பொண்ணை அப்படின்ற எமோஷன்லேருந்து ஆரம்பிக்கும்.
ஆ சொல்லுங்கண்ணா.
ஒரு 15 பக்கம் டைலாக் கையை கொடுத்துட்டு ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணி அப்படி இப்படி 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 நான் காலையில் ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டில் எடுக்கிறதுக்கு நான் சொல்கிறேன், நான் எடுத்ததை தயவு பண்ணி, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்.
வரலாங்களா பார்க்கலாம். அது நான் வந்துடுறேன், கிளம்பிட்டேன் கிளம்பிடுறேன். ஆ கரெக்டாக 10 நிமிஷத்தில் வந்துடுறேன். ஆ ஓகே.
டாலி போடுறோம், ஹேண்ட் ஹெல்டில் இருக்குது, அதுலேயே ட்ராக் அண்ட் ட்ராலி இருக்குது, எல்லாம் ஒரே கேமராவில் ஒரே ஷாட்டில் உள்ளே நுழையிறதுலேருந்து அவன் மாமா செத்துக்கு இருக்கிறத பார்த்ததுலேருந்து அவன் மாமா மேலே படுத்து கதறுவான், காலில் விழுந்து கதறுவான், இதெல்லாம் டைலாக்ஸ் எல்லாம் சுற்றி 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 கேமரா வரும். கிட்டத்தட்ட 3.75 நிமிஷம் ஒரே ஷாட். அப்போல்லாம் உங்களுக்கு தெரியும், நானும் ரெடி ஃபில்ம் ரோலு உள்ளே இருக்கும், அதுக்குள்ளே எடுத்தால் தான் 3.5 நிமிஷத்தில் எடுக்க முடியும். காலையில் போனேன் 9:30 மணிக்கு சிவகுமார் சார், கார்த்திக் சிவகுமார் சார்கிட்ட சொன்னேன், அண்ணே ஒரு 4 நிமிஷம் நீங்கள் மூச்சு விடாமல் டெட் பாடியை படுத்துருக்கணும். டேய் 4 நிமிஷம் உங்களால் முடியும்ண்ணே அப்படி. சரிடா, நான் அது ஒரு யோகா பண்ணி பழக்கப்பட்டவர். அவர் போய் உட்காந்துட்டார் எங்கேயோ, அவர் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு அந்த 4 நிமிஷத்துக்கு, ஏன்னா செத்த மாதிரியே இருக்கிறதுக்கு. கார்த்திக் ஆளை காணோம். வந்து நீங்கள் எப்படி ஷார்ட் எடுக்கிறீங்கன்னா நான் ஃபுல்லாக மூமெண்ட் மட்டும் சொல்லிட்டேன். அப்படியே கேமரா இப்படி வருது, இங்கே வர்ற இந்த இடத்துல இந்த எமோஷன் வரும், இந்த இடத்துல இந்த எமோஷன், இந்த இடத்துல நீ ஃப்ரீயாக நடிச்சுக்கோ, ஆனால் டைலாக் இதான்ட்டு ஒரு 15 பக்கத்துக்கு டைலாக் விட்டு பிரேக் விட்டேன். 10 மணிக்கு பிரேக் விட்டேன். அடுத்த ஷாட் நான் மத்தியானம் 2:30 மணிக்கு தான் எடுப்பேன்ட்டேன். எல்லாம் ஜாலியாக இருந்தாங்க. கேமராமேன் நான் மட்டும்தான். இந்த கேமரா எங்கே எங்கே போகுது, எங்கே எங்கே போகுது. அன்றைக்கி எடுக்க வேண்டிய காட்சி ஒரே காட்சி தான். அது ஒரு ஃபுல் டே எடுக்க வேண்டிய சீன், நான் ஒரே ஷாட்டில் எடுக்கிறேன். அப்போது அந்த ஃபுல்லாக emotion, okay I am ready அப்படின்னு உடனே அந்த டைலாக் பேப்பரை தூக்கி கிழிச்சு போட்டேன். அப்படின்னு நீ அந்த டைலாக் எல்லாம் மறந்துடு, உனக்கு என்ன ஞாபகம் இருக்கோ அதுக்கு எமோட் பண்ணுன்ட்டேன்.
நீ இதுதான் உணர்வு. நீ கார்த்திக்கோ இதுவேணா கிடையாது. அந்த பொன்னுமணியோட கேரக்டர் இதுதான். பொன்னுமணியோட சிந்தாமணி வந்து வயிற்றுல குழந்தையோடு இருக்கான்னு உனக்கு தெரியாது. உங்கள் மாமன் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டான், அவன் செத்து கிடக்குறான். நீ என்னென்ன ஃபீல் பண்ணுவியோ நீ ஃபீல் பண்ணி என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணிக்கோ அப்படின்னா போனார், பண்ணார். ஒரே டேக்கில் ஓகே, ஒரே டைலாக் தான் பேசலாம். மாமா மாமா ஏ செத்து போயிட்டேன் நான் என்ன பண்ணுறது, அவ்வளோதான். சீனே பாருங்கள், 400 அடிக்கு சைலண்ட்டாக ரீரெக்கார்டிங்கில் அசத்தியிருப்பார். எக்ஸ்ப்ரெஷனில் எக்ஸ்ட்ராடினரியாக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் நடிகர் கார்த்திக். அப்படி ஒரு சேலஞ்சு டைரக்டருக்கும் நடிகர்களுக்கு இருந்த காலமெல்லாம் போச்சு அப்படின்றது தான் இப்போ வருத்தத்துக்குரிய செய்தி. உங்கள் எக்ஸ்ப்ரெஷனை பார்த்தப்போ அது ஞாபகம் வந்துடுச்சு எனக்கு. ஒரு தனது முதல் படத்திலேயே தன் முதல் முயற்சியாக இறுதி முயற்சின்னு ஒரு படத்தை எடுத்துக்கிறார் டைரக்டர். ஏன் தம்பி, சிறப்பாக இருக்குது. நீங்கள் எடுத்துக்கிட்டுறத கதைக்களம், அந்த கதைக்களம்ன்றதை விட அந்த ஒரு உணர்வு களம். ஒரு மனுஷன் வந்து தன்னுடைய குடும்பத்தோடு தான் வந்து தற்கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி அவன் மனநிலை எப்படி எப்படியெல்லாம் இருந்திருக்கு, அவன் என்னென்ன பாவம் பண்ணதாக நினச்சிருப்பான், என்னென்ன நல்லது பண்ணதாக நினச்சிருப்பான், என்னென்ன தப்பு பண்ணிட்டான்.